தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் புற்றுநோய் மற்றும் ஹார்ட் அட்டாக்கால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கண்டகி தீர்த்தத்தை வந்து சிறிதளவு வாங்கி பருகி வரும் பொழுது புற்றுநோய் மற்றும் தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்து நோயின் தாக்கத்தால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த கண்டகி தீர்த்தத்தை வாங்கி பருகும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நேபாளில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தத்தை வந்து வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். மிருத்யு தோஷம் அப்படிங்கிறது பெரியவங்களை வந்து மதிக்காமல் இருக்கிறதுனால, பித்ருக்களுக்கு வந்து செய்ய வேண்டிய காரியங்களை வந்து உரிய நேரத்தில் செய்யாமல் இருக்கிறதுனால இந்த மிருத்யு தோஷம் வந்து ஏற்படும். இதனால் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துக்கு வந்து தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து இழக்கக்கூடிய நிலை, அதாவது வந்து அவர் வந்து அகால மரணம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். யம தர்மராஜா வழிபாடு செய்த இந்த யமனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து யாராவது தற்கொலை செய்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்மா சாந்தி அடையாமல் அந்த ஆன்மா பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியின்றி அலையும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்யும் பொழுது தற்கொலை செய்து கொண்டு இறந்தவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து எல்லாம் வல்ல சிவபெருமான்கிட்ட போய் ஐக்கியமாக தான் வந்து சொல்லப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து யம தர்மராஜா தான் வழிபாடு செய்து பெற்ற புண்ணியத்தை வந்து சிவபெருமானே வழங்குவார் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் வந்து சொன்னதாக சொல்லப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நரிக்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா ஆலங்குடியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நரிக்குடி அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. இந்த இடத்துல இருந்து இடதுபுறம் செல்லும் சாலை வழியாக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலங்குடியிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. ஆலங்குடி அல்லது நீடாமங்கலத்திலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. கும்பகோணம் மன்னார்குடி பேருந்தில் வந்தோம் அப்படின்னா ஆலங்குடிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த நரிக்குடி அப்படிங்கிற இந்த இடத்துல இறங்கி இடதுபுறம் செல்லக்கூடிய இந்த சாலை வழியாக சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். யமதர்மன் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய மிருத்யு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நேபாளுக்கு அடுத்ததாக கண்டகி தீர்த்தம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தீராத நோயால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தத்தை வந்து பருகி வரும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். அது எல்லா வரலாறுமே வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க, சூரிய குடும்பம் வழிபாடு செய்த யமனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க.
பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். வாங்க மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு, வலதுபுறம் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து தரிசனம் செய்த பிறகு யமன் வழிபாடு செய்த யமனேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் யமனேஸ்வரர். மரண பயம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் மிருத்யு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த யமனேஸ்வரர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் மற்றும் யமனை வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மிருத்யு தோஷம் அப்படின்னா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள்லாம் வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். யமன், யமுனா, சனீஸ்வரன், சூரிய பகவான் அனைவரும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. மேலும் யமன் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வழிபாடு செய்து தான் பெற்ற புண்ணிய பலன்களை இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான்கிட்டே கொடுத்துட்றாரு. இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து யமன் பெற்ற அந்த புண்ணிய பலன்கள் வந்து நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை யமனேஸ்வரியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அன்னையை வந்து இப்போ நம்மளால் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு யமனேஸ்வரி அம்பிகா சமேத யமனேஸ்வர சுவாமி யமதர்மராஜர் ஆலயம், தர்ம நரிக்குடி. சுவாமி பேர் யமனேஸ்வரர், அம்பாள் பேர் யமனேஸ்வரி. யமன் வந்து தன் நெறியோட சுவாமிக்கு ஒரு மண்டலம் பூஜை பண்ணி தர்மருங்கிற பட்டம் கிடச்சி சிவபெருமானை இந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ண. ஊர் பேர் தர்ம நரிக்குடி அப்படின்னு பேர். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா கல்லாலைன்னு சொல்லிட்டு விழுது இல்லாத ஆலமரம். இதை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சிறப்பு ஸ்தல விருட்சமாக இந்த கோயிலில் இருக்கிறது. ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய அந்த கல்லாலை மரம் குரு பகவான் வந்து கல்லாலை மரத்துக்கு அடியில் தான் தியானம் பண்ணுவார். அது மாதிரி நம்ம நேபாளில் ஒரு கண்டகி நதியோட கிளை நதி ஒன்று அம்பாள் சன்னதிக்கிட்ட உருவாகியிருக்கு. அந்த தீர்த்தம் நம்ம உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தீர்த்தம் டெய்லியும் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த வியாதியானது குணமாகும். அனைத்து விதமான வியாதிகளும் இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னா குணமாகும். அனைவரும் ஒரு ஒரு முறை ஆலயத்திற்கு வந்திருந்து சிவபெருமானை யமனேஸ்வரர் யமனேஸ்வரி அம்பிகை தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
பஸ் ரூட்டு கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி மார்க்கத்திலே ஆலங்குடி அருகாமையிலே நரிக்குடி என்று சொன்னால் அமையும்.
ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைச்சாரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி நந்தி வாகனத்தில் வந்து அமிர்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
மிருத்யு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மிருத்யு தோஷம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். குடும்பத்தில் வந்து அகால மரணம் ஏற்படுறது, அல்லது வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தினால் வந்து உயிர் பிரியிறது, பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் தாக்கப்பட்டு உயிர் பிரிகிறது, புற்றுநோய் போன்ற நோய்களால் வந்து தாக்கப்பட்டு உயிர் பிரிகிறது, இதெல்லாம் வந்து மிருத்யு தோஷத்தால் ஏற்படும். இந்த மிருத்யு தோஷம் அப்படிங்கிறது பெரியவங்களை வந்து மதிக்காமல் இருக்கிறதுனால, பித்ருக்களுக்கு வந்து செய்ய வேண்டிய காரியங்களை வந்து உரிய நேரத்தில் செய்யாமல் இருக்கிறதுனால இந்த மிருத்யு தோஷம் வந்து ஏற்படும். இதனால் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துக்கு வந்து தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து இழக்கக்கூடிய நிலை, அதாவது வந்து அவர் வந்து அகால மரணம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். யம தர்மராஜா வழிபாடு செய்த இந்த யமனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து யாராவது தற்கொலை செய்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்மா சாந்தி அடையாமல் அந்த ஆன்மா பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியின்றி அலையும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்யும் பொழுது தற்கொலை செய்து கொண்டு இறந்தவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து எல்லாம் வல்ல சிவபெருமான்கிட்ட போய் ஐக்கியமாக தான் வந்து சொல்லப்படுது. யம தர்மராஜா இந்த ஊரில் வந்து தர்ம நெறியோடு ஆண்ட ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து தர்ம நெறிக்குடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி நரிக்குடி அப்படின்னு சொல்லி தற்போது வந்து அழைக்கப்படுது. நேபாளுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து கண்டகி தீர்த்தம் வந்து காணப்படுது. தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் புற்றுநோய் மற்றும் ஹார்ட் அட்டாக்கால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கண்டகி தீர்த்தத்தை வந்து சிறிதளவு வாங்கி பருகி வரும் பொழுது புற்றுநோய் மற்றும் தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்து நோயின் தாக்கத்தால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த கண்டகி தீர்த்தத்தை வாங்கி பருகும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நேபாளில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தத்தை வந்து வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். கண்டகி தீர்த்தத்தில் வந்து சாளக்கிராம கற்கள் வந்து உருவானது. வருங்காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தத்துலேயும் வந்து சாளக்கிராம கற்கள் வந்து உருவாகும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா யமதர்மன் வந்து தனி சன்னதியாக தனி விமானத்தோடு வந்து காணப்படுறாரு. இங்கே வந்து யமதர்மராஜா சதுர்கோடி யுகங்கள் வந்து வழிபாடு செய்திருக்காரு. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து யம தர்மராஜா தான் வழிபாடு செய்து பெற்ற புண்ணியத்தை வந்து சிவபெருமானே வழங்குவார் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் வந்து சொன்னதாக சொல்லப்படுது. யம தர்மராஜா வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய யம பயம் நீங்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து பூர்ணத்துவமான ஆயுள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபது ஆண்டுகள். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ முடியலனாலும் இறுதி காலத்தில் வந்து நம்மளோட மரணம் வந்து நல்லபடியாக அமைய இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட இறுதி காலத்தில் வந்து உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது உடலுக்கு வந்து எந்த உபாதையும் இன்றி உடலிலிருந்து உயிர் வந்து நல்ல விதமாக பிரியறதா வந்து சொல்லப்படுது. துர்மரணம் மற்றும் அகால மரணம் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக வந்து காணப்படுது. மேலும் வந்து பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரி மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய யம தர்மராஜா வந்து வழிபாடு செய்யலாம்.
யமுனா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து கிருஷ்ண பரமாத்மாவை மணந்து கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். திங்கட்கிழமை, திருவாதிரை, மாத சிவராத்திரி நாட்கள்லாம் இந்த தலத்துக்கு வந்து பிரண்டை எள் கலந்த சாதம் மற்றும் புடலங்காய் வகை உணவுகளை வந்து தானமாக அளித்து வழிபாடு செய்யும் பொழுது மரண பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் தர்மராஜா தீபத்தை இந்த தலத்தில் வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மிருத்யு தோஷங்கள்லாம் நீங்கும், பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் அனைத்து நீங்கும். தர்மராஜா தீபம் ஏற்றுறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து தனி இடமே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தர்மராஜா தீபத்தை இந்த பீடத்தில் வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஆன்மா வந்து நல்ல விதமாக சாந்தி அடையும். நோய் வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நோயின் தாக்கம் நீங்கி நல்லபடியாக குணம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. தர்மராஜா தீபம் வந்து எவ்வாறு வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சிருக்காங்க. அகஸ்தியர் விஜயத்தில் கூறியபடி இந்த தர்மராஜா தீபம் வந்து எவ்வாறு வந்து செய்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். யம தர்மருக்குரிய நீல வண்ண புது பருத்தி துணிக்கு நடுவில் கண்டங்கத்திரி, அதிமதுரம், வசம்பு, சுக்கு ஆகிய துண்டுகளை வந்து நடுவில் வைத்து சனி பகவானுக்கு வந்து எப்படி எள் தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரி அந்த துணியை வந்து முடிச்சியை வந்து போட்டு அந்த முடிச்சையை வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் கலந்த கூட்டு கலவையில் வந்து முக்கி ஒரு தீபமாக வந்து பாவித்து ஒரு அகலில் வந்து வைத்து அதை வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷம்லாம் நீங்கும், மரண பயம் நீங்கும். குடும்பத்தில் வந்து யாராவது வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா அவங்க வந்து நல்லபடியாக குணமாகறதுக்கு இந்த தர்மராஜா தீபத்தை வந்து சனிக்கிழமை அல்லது சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாள், துவிதிதி திதி ஆகிய நாட்களில் வந்து இங்கே வந்து இந்த தர்மராஜா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் இந்த ஆலயத்தில் வந்து இந்த தர்மராஜா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்தக்கரை சுற்றிலும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையான தீபங்கள் வந்து ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதாவது வந்து நூற்றி எட்டு தீபம், ஆயிரத்தி எட்டு தீபம் அப்படின்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்து ஒவ்வொருவரும் வந்து ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இவ்வாறு வந்து இந்த ஆலயத்தோட யம தீர்த்த கரையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மரண பயம்லாம் நம்மை விட்டு நீங்கும். மேலும் பல கோடி ஆண்டுகள் தவம் செய்த யம தர்மராஜாவுக்கு இந்த தலத்தில் வந்து ராதாகிருஷ்ணர் இருவரும் காட்சியளித்து பிரேம தர்மத்தை வந்து உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ தங்களோட கணவனோட ஆயுள் வந்து நீண்ட ஆண்டுகள் இருக்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து தர்மராஜா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண பரமாத்மாவிடம் வந்து யம தர்மராஜா பிரேம தர்மத்தை வந்து உபதேசமாக பெற்றவுடன் நேபாளத்தில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தம் இந்த நரிக்குடி தலத்தில் வந்து தோன்றி ஓடையாக ஊரெங்கும் ஓடி சாலகிராம சக்திகளை வந்து நிறுவியதாக வந்து சொல்லப்படுது. இந்த நரிக்குடி தலத்தில் இருக்கக்கூடிய இந்த யம தீர்த்தத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நேபாளில் இருக்கக்கூடிய சாளக்கிராம தலத்தை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாராலையும் நேபாள் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாலகிராம மூர்த்தியை வந்து தரிசனம் பண்ண முடியாது. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் மற்றும் யமனேஸ்வரியை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நேபாளில் இருக்கக்கூடிய சாளக்கிராம தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மிருத்யு தோஷத்தை நீக்கி மிருத்யுஞ்சய சக்தியை வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. ஆலயத்தோட இடதுபுறம் வந்து யம தர்மராஜாவால் உருவாக்கப்பட்ட யம தீர்த்தம் வந்து காணப்படுது. நேபாளில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தமே வந்து இந்த தீர்த்தத்தோடு வந்து சூட்சமமாக வந்து ஐக்கியமானதாக வந்து சொல்லப்படுது. தீர்த்தத்தோட கரையில் பார்த்தோம் அப்படின்னா கல்லால ஆலமரம் வந்து காணப்படுது. அதாவது வந்து ஆலமரத்தோட விழுது வந்து தரையில் வந்து படாது. கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்திலே வந்து இந்த மரம் வந்து இந்த ஆலயத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த மரத்துக்கு அடியில் தான் வந்து யம தர்மராஜா வந்து அமர்ந்து தன்னோட சிஷியரான நசிகேசுக்கு வந்து உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. யம தர்மராஜா வந்து நசிகேசுக்கு உபதேசம் செய்த தலம். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா யம தர்மராஜாவுக்கு வந்து பிரேம தர்மத்தை உபதேசம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய அந்த கல்லால மரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து தலவிருட்சமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலங்குடி குரு பகவான் தலத்திலிருந்து இந்த ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தீபாவளிக்கு அடுத்ததாக வரக்கூடிய துவிதியை திதி யம துவிதியை திதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் யமுனா தேவி கிருஷ்ணரை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கும் பொழுது யம தர்மராஜா இந்த தலத்துக்கு வந்து தன்னோட சகோதரிக்கு வந்து யம திலகத்தை வந்து இட்ட நாளாக வந்து அந்த துவிதியை திதி வந்து காணப்படுது. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை மேலோங்கிறதுக்காக இந்த தீபாவளிக்கு அடுத்ததாக வரக்கூடிய அந்த யம துவிதியை திதியில் சகோதரிகளுக்கு வந்து சகோதரர்கள் வந்து திலகமிட்டு கையில் வந்து காப்பு அணிவிக்கும் பொழுது சகோதர சகோதரிகளோட ஒற்றுமை வந்து மேலோங்கும். அதே மாதிரி சகோதரிகளுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடாமல் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து இந்த ஆலயத்தில் வந்து செய்யலாம். பாருங்கள், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து தர்மராஜா தீபம் வந்து எவ்வாறு வந்து ஏற்றிய வழிபாடு செய்யப்படுது அப்படின்னு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் இந்த மாதிரி தர்மராஜா தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஆன்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடையும், மிருத்யு தோஷங்கள்லாம் நீங்கும். நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நோய் நீங்கள் இந்த மாதிரி வந்து தர்மராஜா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கெனங்க இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய யம தீர்த்த கரையில் வந்து இந்த மாதிரி வந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய யம தீர்த்த கரையை சுற்றிலும் வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்களோட நோயெல்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா என்னோட கணவர் வந்து தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரோட உயிர் வந்து காக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் இந்த ஆலயத்துக்கு வந்து இவ்வாறு வந்து யம தீர்த்தக்கரையில் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து தீர்காயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யம தர்மனே வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் பெற்ற புண்ணியங்களை வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யம தர்மன் வந்து வரம் வாங்கின தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய யமனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
பித்ருக்களுக்குரிய காரியங்களை வந்து முறையாக செய்யாதவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்யும் பொழுது இறந்த முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். அகால மரணம் அடைந்தவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைய இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து பௌர்ணமி மற்றும் அமாவாசையில் நடைபெறக்கூடிய இந்த மிருத்யு ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது பித்ருக்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நமக்கு வந்து நல்ல ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அனைவரும் தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமான யமனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிருத்யு தோஷம் அப்படிங்கிறது ஒரு கடுமையான தோஷம். அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நரிக்குடி தலத்துக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா கல்விக்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து அமிர்த கடேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அமிர்த கடேஸ்வரரையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன செட்டில் வந்து வச்சுருக்காங்க. வயல்ல இருந்து எடுத்து இந்த மாதிரி வந்து செட்டில் வந்து வச்சுருக்காங்க. அமிர்த கடேஸ்வரருக்கு தெற்கு புறம் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் போதநாயகி வந்து அருள் பாலிக்கிறாங்க. சாமி அம்பாள் இருவரையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு வந்து தரைத்தளம் போடுறதுக்கு தங்களால் ஆன உதவிகளை வந்து செய்யுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். அம்பாள் போதநாயகி எண்ணை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் வந்து நம்ம எல்லாரும் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.